அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1223. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் 2. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மனித ஜின் இனங்களை அதிகமாக அல்லாஹ் எச்சரிப்பது இது விஷயத்தில்தான். அல்லாஹ் தனித்தவன், தேவைகளற்றவன், அவனுக்கு எவ்விதமான இணை துணையும் இல்லை என்றிருக்க அவனுக்கு பிள்ளைகளை, சந்ததிகளை, அவனோடு அவனுடைய அடிமைகளை, அவன் படைத்த படைப்புகளை எல்லாம் இணையாக்குகிறார்களே, இதுதான் மிக பெரும் பாவமானதாகவும் நிரந்தர நெருப்புக்குரியதாகும். அதனால்தான் இது விஷயத்திலே அச்சமூட்டி எச்சரிக்கையை அல்லாஹ் அதிகமாக செய்கிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா கையிமன் லியுன்திர பஅஸன் ஷதீதன் மின் லதுன்ஹு வயுபஷ்ஷிரல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத்தி அன்ன லஹும் அஜ்ரன் ஹஸனா மாகிஸீன ஃபீஹி அபதா. தன் அடியார் மீது எவ்விதமான முரண்பாடும் கோணலும் இல்லாததாக இவ்வேதத்தை குர்ஆனை இறக்கி வைத்தானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகும். அது உறுதியான வழியை காண்பிப்பது. அவ்வேதம் குர்ஆன் உறுதியான வழியை காண்பிப்பது. அவனிடத்திலிருந்துள்ள கடினமான வேதனையை பற்றி அச்சமூட்டுவதற்காகவும், சாலிகான நற்செயல்கள் செய்யும் மோமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய நற்கூலியாக சுவனபதி இருக்கிறது என்ற நன்மாராயம் கூறுவதற்காகவும் குர்ஆனை அருளினான். நற்செயல் புரியக்கூடியவர்களுக்கு சுவனபதிகள், அந்த சுவனபதிகள் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் அதை தொடர்ந்து கூறுகிறான். மா லஹும் பிஹி மின் இல்மின் வலா லிஆபாயிஹிம் قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا. அல்லாஹ் தனக்கென ஒரு மகனை எடுத்துக்கொண்டான் என்று சொல்பவர்களை எச்சரிப்பதற்காகவும் இதனை இறக்கி வைத்தார். அவர்களுக்கோ இன்னும் அவர்களுடைய மூதாதையர்களுக்கோ இதை பற்றி எவ்வித அறிவாதாரமும் இல்லை. அவர்களுடைய வாய்களிலிருந்து புறப்படும் இந்த வார்த்தை பெரும் பாவமானதாகவும் அவர்கள் கூறுவது பொய்யே என்று வேறில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன். அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று இறை தூதரே கூறுங்கள். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன், இருப்பினும் நம் தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றி தருபவன். லம் எலித், அவன் எவரையும் பெறவில்லை. வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃப்வன் அஹத், அவனுக்கு ஒப்பாக மிக்காக யாரும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படி இருக்க இவர்கள் இணை வைத்து அல்லாஹுக்கு இணைகளை கற்பிக்கின்றார்களே, அதுதான் மிகப்பெரிய பாவமாகும், நிரந்தர நெருப்பை பெற்றுத் தருவதாக ஆகும். லவ் அராத் அல்லாஹு ஐயத்தஹித வலதல் அஸ்தஃபா மிம்மா யஹ்லுகு மா யஷாஉ சுப்ஹானஹு ஹுவல்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார். அல்லாஹ் தனக்கு ஒரு பிள்ளை எடுத்துக்கொள்ள நாடியிருந்தால் அவன் படைத்துள்ளவர்களிலிருந்து தான் விரும்பியவரை தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பான். எனினும் இத்தகையவற்றிலிருந்து அவன் பரிசுத்தமானவன். அவனை யாவரையும் அடக்கியாலும் வல்லமை மிக்கவனாகிய ஏகனாகிய அல்லாஹ். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தகைய அடக்கி ஆளக்கூடிய வல்லமை மிக்க ஆற்றல் மிக்க வல்ல அல்லாஹுவை நாம் போற்றி புகழக்கூடியவர்களாக, அவனிடம் நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, அவனை பயந்து வாழக்கூடியவர்களாக, இணை வைத்தலின் சாயல் கூட நம் மீது பட்டு விடாமல், வார்த்தையிலோ எண்ணத்திலோ செயலிலோ அது ஏற்பட்டு விடாமல், நெருப்பில் எரிவதை எப்படி நாம் வெறுப்போமோ அதுபோல் இணை வைப்பதை வெறுக்கக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.